உங்கள் ஜெயகிரது Lalpettaikaran YouTube channel. நம்ம இன்றைக்கி ஆயங்குடிக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்க வந்தோம், வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தோம். வர வழியில் பார்த்து இந்த மரத்தை பார்த்தோம். இந்த மரத்தோட மருத்துவ குணத்தை பற்றி அண்ணன் இப்போ சொல்லுவாங்க, அதை கேட்டு பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி எனது Lalpettaikaran யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செய்தியை மக்களிடம் கொண்டு சேர்க்கணுன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சொல்லுங்கண்ணே.
மாவிலிங்க மரம் இது இந்த உடம்பு கட்டி இதுக்கெல்லாம் அந்த தலையை கொசைக்கு லேசாக வச்சோமோ அந்த கட்டி சில எடுத்துகிட்டு உடனே அழுக்கு போ எடுத்த உடனே புண்ணு ஆகிடும்.
ஆ புண்ணாயிடும். இதோட ஸ்பெஷல் அதுதான்.
இதோட இது இது
இதை மக்கள் வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்காமல் இருக்கீங்க. இதோட மருத்துவ குணம் தெரிஞ்சுங்க. ஏதாவது காயம் அடிபட்டு இருந்ததுன்னா, ரத்தம் அதாவது வந்துக்கிட்டே இருந்துச்சுனாக்கா இந்த கா
காயம் கட்டி கட்டி சரங்காக இருந்ததுன்னா எப்படியாப்பட்ட கட்டியாக இருந்தாலும் இது கரைக்கிறோம்.
இந்த பூவை வந்து நல்லா அரைச்சி அது மேலே அப்படி வச்சோம்னாக்கா நல்லா பந்து மாதிரி வந்து அப்படியே அந்த காயம் வந்து மறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி அண்ணன் சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னு பாருங்கள். நம்ம ayangudi ரோட்டில் வர வழியில தான் இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது.
மெயின் ரோட்டில் குச்சியூர் குச்சியூருக்கும் ஆயங்குடிக்கும் இடையில மெயின் ரோட்.
ஆமாம், குச்சிருக்கும் ஆயங்குடிக்கும் வர ரோட்டில் மெயின் ரோட்லேயே தான் இந்த மரம் இருக்குது. இந்த மரத்தை காட்டுங்க.
எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா?
ஆ
இந்த ஒரு மரம் தான் இருக்கா நாங்க?
இது எங்கேருந்து வந்து தழை கொண்டு போவாங்க?
இங்கே இந்த
இந்த
இங்கே வந்து தழை இங்கே வந்து கேட்பாங்க, என்ன இது என்ன இது?
ஆ
இதை பறிச்சே வச்சுக்கலாமா வீட்டில்?
ஆ அப்போ தேவைப்படும் போது ஒரு ஒரு ரெண்டு கொத்து இருந்தாலே போதும். இந்த இதை விதை இருந்தால் கன்று கொண்டு வச்சுக்கலாம்.
ஆ விதை இருந்தா
ஆ ஆ
விதை அது இந்த பூ பூத்து இருந்தால் காய் இருக்கும், விதையை கொண்டு வைக்கலாம்.
ஆ இதோ இருக்கேண்ணே, இதானே விதை.
ஆ ஆ காய் இருக்கும், காய் இருக்கும் சரிங்களா?
இந்த விதையை அப்படியே ஆ இந்தா இருக்கே, சின்ன சின்னதாக இருக்குண்ணே.
ஆ ஆ
இதை அப்படியே கொண்டு போயிட்டு அப்படியே கொண்டு போய் நம்ம வீட்டில் வைக்க வேண்டியதுதான்,
சும்மா அப்படியே போட்டு விட்டு தண்ணி தெளிச்சு விட்டாலே கிளம்பிக்கும்.
கிளம்பிடும்.
இதெல்லாம் மருந்து குணம். இது மருத்துவ குணம்.
ம் மருத்துவ குணம் மிக்கதான் அதெல்லாம். அதான் மக்கள் வந்து எல்லாருமே வந்து இங்கிலீஷ் மருந்தே நாடி போனால் எப்படி? இந்த மாதிரி மருத்துவ குணம் மூலிகை மருந்தை வச்சு தானே சித்தர்கள்லாம் மருந்து வைத்தியம் பார்த்தாங்க. அதெல்லாம் மறந்துட்டோம். நம்ம தமிழ்நாடு பாரம்பரியத்தை மறந்துட்டோம். இதெல்லாம் பாருங்கள், இந்த மரம் எல்லாம் கேட்பாரட்டு கிடக்கிற மாதிரி இருக்குது இந்த மரம்லாம். இதெல்லாம் பாதுகாத்து வைக்கணும்.
அவ்வளோ ஒரு இதாக இருக்கும்.
மரம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது.
நாம் இது ஒரு இது பதினஞ்சு வருஷமாக இருக்கும் அந்த மரம்.
நாளைக்கு வரும் சேனலில் பாருங்க.
ம் ஆ
லால்பேட்டைக்காரன்னு செல்லில் அடித்தா வரும் பாருங்க.
டிவிலையா
மக்களே, இது இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், குச்சூர்லேருந்து அப்படியே ayangudi வர ரோடு இது. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மரம் இங்கே இருக்குது. இந்த இங்கே இந்த மரத்தை நான் இப்போ இவ்வளோ பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். மாவலிங்க மரமாக இந்த மரம் பேர். அதாவது எங்கெங்கே காயம் இருந்தாலும் அந்த காயத்தை வந்து உடனே சரிப்படுத்தக்கூடிய ஒரு அரிய மருந்து இது. இதை தெரிஞ்சவங்க இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இப்படியா செய்வ?
இதில் வேற வேற
எல்லாருமே ஆங்கில மருந்தை நோக்கி தான் நம்மெல்லாம் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். காலப்போக்கில் அப்படி மாறிட்டோம். ஒரு காலத்தில் வந்து சித்த வைத்தியம்னாலே இந்த நிரந்தரமாக அந்த நோய் குணமாகறதுக்கு தான் அந்த மருந்து கொடுத்து நம்ம பார்த்துருக்கோம். இப்போ உள்ள மருந்தெல்லாம் உங்களுக்கே நல்லாவே தெரியும். அந்த நிமிஷத்துக்கு அது சரியானா போதும், அந்த வலி வந்து அந்த வலி அந்த நிமிடி ஒரு ஒரு நிமிஷத்தில் அந்த வலி சரியானா போதும்னு நினச்சி தான் நம்ம மருத்துவத்தை பார்க்குறோம். ஆனால் இந்த மாதிரி இந்த சித்த வைத்தியம்லாம் இந்த மாதிரிலாம் கிடையாது.
இந்த மரம் பேர் பார்த்தீங்கன்னாக்கா மாவிலிங்க மரம். இந்த மரம் எதுக்கு உதவுது அப்படின்னு முதல்ல பார்த்தோம்னா, கை கால் இந்த ஆறாத புண்ணுலாம் ரொம்ப நாளாக இருக்கும் பாருங்கள், காயெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த காயத்துக்கு நம்ம என்னதான் மருந்து போட்டாலும் சில நேரம் ஆறுற மாதிரி இருக்கும், ஆனால் ஆறாது. ஆனால் இந்த இந்த மரத்தோட இந்த பூ இருக்குது பாருங்கள், இந்த பூவை வந்து பறித்து நல்லா அப்படி என்ன பண்ணுறோம், நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் இந்த கொத கொதன்னு வச்சு அதுக்கப்புறம் அந்த காயத்து மேலே வச்சு அதை கட்டிட்டோம் அப்படின்னாக்கா அந்த காயம் வந்து ஒரு பத்த மாதிரி வந்து அப்படியே வந்து சுத்தமாக மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அந்த அண்ணன் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் கேட்டிருப்பீங்க, அந்த வீடியோவில் கேட்டிருப்பீங்க. அவ்வளோ நல்ல ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த அந்த மரம். இது வந்து நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம குச்ச நம்ம ayangudi வர வழியில் குச்சூர்லேருந்து ayangudi வர ரோட்டில் இந்த ரோட்டில் வந்து ஒரு மரம் தான் இருக்குது. நம்ம கண்ணில் பட்டுச்சு, சரி கண்ணில் பட்டதை மக்களுக்கு காட்டுவோமே, அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மரத்தை தேடி எங்கள் வெளியூர்லேருந்துலாம் இங்கே வராங்களாம். இப்போ தான் வந்து அந்த அண்ணன் சொல்லிட்டு போகிறாரு. வெளியூர்லேருந்து வந்து இந்த இலை அந்த பூவு இதெல்லாம் எடுத்து மருத்துவ குணத்துக்கு பயன்படுத்திக்கிறதா சொல்கிறாங்க. மக்களே, இந்த மாதிரி மருத்துவ குணம் நிறைஞ்ச நிறைய மரங்கள் வந்து நம்ம பகுதியில் நிறையவே இருந்துச்சு. இப்போ நிறைய காடெல்லாம் அழித்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் இனிமேலுக்கு அந்த மழை இல்லாமல் எவ்வளோ அவஸ்தைப்படுறோம், வெயிலால் எவ்வளோ கொடுமை தாங்க முடியல, வெளியில் சொல்ல முடியல. அதில் வேற பத்தாக்குறைக்கு அடுத்த மாதம்லாம் வந்து மதியான நேரத்தில் வெளியிலே வராதீங்கிறாங்க. ஒன்றுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் வெளியிலே வராதீங்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன? நாம காடை ஃபுல்லாக அழிச்சாச்சு, மரத்தை ஃபுல்லாக ஒழிச்சாச்சு, மழையை ஃபுல்லாக குடஞ்சாச்சு. வேற என்ன நடக்கும்? அதுதான் நடக்கும். இந்த மாதிரி தான் இயற்கைக்கு எதிராக நம்ம எது எதெல்லாம் செய்கிறோமோ அது எல்லாமே நமக்கு உண்டான ஆபத்துங்கிறது நம்ம இப்போ உணர மாட்டோம். நமக்கு அப்புறம் வர சந்ததிகளை அதை அனுபவிக்கும் போது, நம்ம பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்போ எதுவுமே நம்மளால செய்ய முடியாது. அதனால நம்ம வர்ற சந்ததிக்கு, நமக்கு அப்புறம் வர்ற சந்ததிகளுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு ஏதாவது ஒரு உதவி பண்ணணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி மரத்தை வந்து வைங்க. வீட்டில் வீட்டில் வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு பின்னாடி மரத்தை வைங்க, மரத்தை நடுங்க. சாலையோரம் இருக்கிற யாராவது பிறந்த நாள் வந்தாலோ இல்லை யாராவது அவங்க நினைவு நாள் வந்தாலோ அவங்களுக்கு வந்து நீங்கள் வெளியில் நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறத விட உங்களுக்கு முதல்ல நீங்கள் நல்லது பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லது செய்யறதுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல மரத்தை வைங்க. வீட்டுக்கு வீடு மரம் வளர்க்குறங்க. மரம் வளர்த்தாதான் கண்டிப்பாக மழை வரும். மழை வந்தால் தான் நாம் கொஞ்சம் விவசாயத்தை பாதுகாக்க முடியும். அதாவது மாற்றங்கிறது வந்து அடுத்தவங்கள்ட்டேருந்து வர்றதில்லை, நாம தான் முதல்ல அதில் இறங்கி அதில் மாற்றத்தை உருவாக்கணும். அதனால இந்த மாற்றத்தை நீங்கள் கையில் எடுத்து அதை செய்யுங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த விதையை எடுத்துன்னு போயிட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி வீட்டில் வந்து வைக்க போகிறேன். இந்த விதையை வச்சு மரம் வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ண போகிறேன். என்னால் முடிஞ்சது இன்றைக்கி நான் செய்கிறேன். இந்த மரத்தை பற்றி இப்போ இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நான் உங்ககிட்ட விவரம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த மரத்தை சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஆணி அடிச்சு வச்சிருக்காங்க. எதுக்கு அடிச்சு வச்சிருக்காங்க? இந்த முனி படத்துல, காஞ்சனாவா முனி ஏதோ ஒரு படத்துல மரத்துல இருக்கிற ஆணி அடிச்சிருப்பாங்க, அது புடுங்கன்னு பேய் வரும். அது மாதிரி ஏதாவது பேய் அடக்கையில கட்டி வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏதாவது பேய் இருக்கும் போது அது வேற ஒரு பயமாவே இருக்கு. இந்த ரோடை பார்த்தாலே தனியாக தானே இருக்கு, யாரும் இல்லாத மாதிரி தானே இருக்கு. அது கொஞ்சம் பயம்தான். மக்களை இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க.
நான் சொன்ன விஷயங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. இயற்கையை அழிச்சிட்டோம்னாக்கா நாம் வந்து செயற்கையெல்லாம் வாழ முடியாது, காற்றை உருவாக்க முடியாது, தண்ணியை உருவாக்க முடியாது, மழையை உருவாக்க முடியாது. இதெல்லாம் நாம் வந்து நமக்கு அடுத்து வர சந்ததிகள் நம்ம விட்டுட்டு போகணும். நம்ம வந்து நம்மளே எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு போகக்கூடாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த மாதிரி மரங்கள் வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் மரங்கள் வச்சு, இந்த முதல்ல நிழல் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு ஹைவேல போகிறீங்க, போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மரத்தை பார்த்தோன்னே நிழலில் நிற்கணும்னு தோணுது இல்லை, நிற்கும் போது அப்படியே சொர்க்கம் மாதிரி இருக்கும். அதையே நீங்கள் உங்கள் வீட்டில் வைக்க வைக்கலன்னு யோசிச்சிருக்கீங்களா என்னைக்காவது? அதை யோசிச்சு பாருங்கள், செய்யுங்க. மரத்தை வைங்க, மழையை உருவாக்குங்க. அதுதான் நம்மளால செய்ய முடியும். மக்களை இதில் பார்த்தீங்களா ayangudi போர்டு இருக்கா? அதாவது குச்சூர்லேருந்து வந்தோம்னா ayangudi போர்டு இருக்கும். அதுக்கு முன்னாடி தான் இந்த மரம். இந்த மாதிரியான வீடியோவில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனல் Lalpettaikaran, அதை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து உடனடியாக வந்து சேரும். அப்போ தான் நீங்கள் நிறைய பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண பண்ணதான் எனக்கு சப்ஸ்கிரைப் வர வர தான் நான் நிறைய வீடியோ எடுத்து போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் உத்வேகமாக இருக்கும். அதனால நீங்கள் நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அத்துடன் பை பை, சி யூ.